எண்ணெய் கலந்துள்ளது பற்றி ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவின் முதற்கட்ட ஆய்வறிக்கை தொடர்பாகவும் இதை முன்னிறுத்தி வடக்கு மாகாண சபை தொடர்பாகவும் சிலரால் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இது எமது மக்கள் மத்தியில் தேவையற்ற குழப்பங்களை ஏற்படுத்தும் என்பதால் இது தொடர்பாக கௌரவமிக்க இந்த மன்றில் விளக்கம் அளிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. 9 துறைசார் வல்லுநர்களை உள்ளடக்கிய நிபுணர் குழு இலங்கையிலும் வெளிநாடுகளிலும் உள்ள துறை சார்ந்தவர்களின் நிபுணத்துவ ஆலோசனைகளுடனேயே ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறது. வெளிநாடுகளிலிருந்து நிபுணர்கள் இங்கு வரவழைக்கப்பட்டும் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. ஆய்வுகள் கொழும்பில் உள்ள ITI எனப்படும் கைத்தொழில் தொழில்நுட்ப நிர்வாகத்திலும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலும் தொண்டைமனாற்றில் அமைந்துள்ள நீரியல் ஆய்வு மையத்திலும் இடம்பெற்று வருகின்றன. நிபுணர் குழுவினர் சுன்னாகம் அனல் மின் நிலையத்தை மையப்படுத்தி 8 திசைகளிலும் 200 மீட்டர் இடைவெளியில் 2 கிலோமீட்டர் தூரத்துக்கான மாதிரி வலை அமைப்பு ஒன்றை உருவாக்கியுள்ளனர். அதில் முதற்கட்டமாக 1 கிலோமீட்டர் சுற்றுவட்டத்தினுள் 40 கிணறுகளில் சேகரிக்கப்பட்ட நீர்மா